குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் நம சிவாய. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இப்போது நாம் பார்க்க இருப்பது தியானம் என்றால் என்ன? தியானம் என்றால் என்ன? வாங்க பார்க்கலாம். நீங்கள் நன்கு அறிந்த ஒரு பொருளை மீண்டும் மீண்டும் நினைவில் பதித்து கொள்வதுதான் தியானம். இந்த தியானத்தில் உங்கள் சிந்தை ஒரு முனைப்பட்டிருக்கும். இதனை ஏக சிந்தையாய் இருத்தல் என்பார்கள். அலைபாயும் மனத்தை நிலைப்படுத்துவது தியானம். நெறி தவறும் அபாய நிலைகளிலிருந்து நம்மை தடுத்து நிறுத்துவது தியானம். மனம் தியானத்திற்குரிய பக்குவத்தை அடைந்தால்தான் தியானம் பலனளிக்கும். கிராமப்புறங்களில் பார்த்திருப்பீர்கள், அறுவடையான வயல்களில் நீலக்கயிற்றின் ஒரு முனையை மாட்டின் கழுத்திலும் மற்றொரு முனையை நிலத்தில் ஊன்றிய முளையிலும் பிணைத்திருப்பார்கள். அந்த மாடு ஒரு வட்டத்துக்குள்ளாகவே புற்களை மேய்ந்து கொண்டிருக்கும். வட்டத்துக்கப்பால் அது செல்வதற்கில்லை. முனையை மையமாக கொண்டு ஒரு எல்லைக்குள்ளாகவே தான் அது சுற்றி வரும். தியானத்திலும் அப்படித்தான். தியானிப்பவரின் சிந்தை தியான பொருளையே எண்ணியிருக்கும். வேறு எந்த பொருளை பற்றியும் அது எண்ணமிடுவதில்லை. தியானம் என்பது தியானிக்க அமர்ந்ததுமே கூடிவிடாது. வானவெளியில் வட்டமிடும் ஆயிரம் மேகங்களைப் போல் அநேக எண்ணங்கள் வந்து தியானிப்பவர்க்கு தொல்லை கொடுக்கும். வேண்டாத எண்ணங்களை விலக்கி குறிக்கோளில், அதாவது இறைவனை மனத்தில் நிலைப்படுத்த கொஞ்சம் நாள் ஆகும். அது தொடர்ந்த பயிற்சியில் முயற்சியில் சாத்தியப்படும். தியானம் நம்மை மேல்நிலைக்கு கொண்டு செல்லும். இறைவனை ஒரு புறப்பொருளாக, அதாவது வெளியே இருக்கிற ஒன்றாக கருதியும் தியானிக்கலாம், அகப்பொருளாக கருதியும் தியானிக்கலாம். இறைவனை மனதினுள்ளே இருப்பதாக கருதி தியானிப்பதைத்தான் சித்த மார்க்கம் வலியுறுத்துகிறது. பாமரர்கள் உருவம் ஒன்றை மனதில் பிரதிஷ்டை செய்து கொண்டு தியானிப்பார்கள். பக்குவமுற்றவர்கள் இறைவனை அருவ நிலையில், அதாவது உருவமற்றது போல தியானிப்பார்கள். உருவத்தை தியானித்தல், குணங்களை தியானித்தல், வெட்ட வெளியை தியானித்தல் என்று அவரவர் திறனுக்கேற்ப தியானம் அமையும். உருவ தியானம் எளிது. அருவ தியானத்திற்கு குணங்களை மட்டும் தியானிப்பதற்கு மன வலிமை முக்கியம். தியானத்தின் குறிக்கோள் இந்த உலகத்தையும் நம்மையும் இயக்கும் ஆதார பொருளை அறிந்து அடைந்து அனுபவிப்பதுதான் இறை அனுபவத்தை பெறுவதே அனுபூதி. அடுத்தவரிடம் விவரிக்க முடியாத ஒரு அறிவு அல்லது உணர்வு என்று இதனையும் கூறலாம்.
தியானம் அகந்தையை அழிக்கும், அறியாமையை அகற்றும், இருண்டு கிடந்த பிரதேசத்தில் ஒளியை கொண்டு வரும். தியானம் ஐயங்களை போக்கி தெளிவை தரும். தியானத்தில் கிடைக்கிறது நல் அமைதி. அமைதியான ஏரி நீரில் நிலவின் பிம்பத்தை காண முடிகிறது. நீர் காற்றினால் அலைப்புறுகிற போது நிலவின் பிம்பம் சிதறும், தெளிவற்றதாகிவிடும். தியானம் என்பது இறைவனை அறியும் முயற்சியாய் தொடங்கி தன்னை அறிவதில் முடிகிறது. தியானத்தின் மூலம் நாம் பெறுவன என்னன்னு பார்க்கலாமா? அளவற்ற அறிவு, அளவற்ற வலிமை, அளவற்ற அன்பு, அளவற்ற தூய்மை. சுருங்க கூறின் தியானம் மனிதனை மாமனிதனாக்குகிறது. தியானம் இரண்டு வகை. ஒன்று உலகியல் சார்ந்தது, மற்றொன்று ஆன்மீகமானது. எவ்வகை தியானத்துக்கும் அவசியப்படுவது அமைதியான சூழ்நிலையும் தூய மனமும் தான். நீங்கள் தியானத்தில் வெற்றி பெற உங்களிடம் இருக்க வேண்டியவை பொறுமை, நம்பிக்கை, விடாமுயற்சி. தியானத்தின் போது வெளியே ஓடிக்கொண்டிருந்த மனதின் கவனத்தை உள்முகமாய் திருப்புகிறீர்கள். தியானத்தில் மனம் மட்டுமே இயக்கம் பெறும். தியானிக்கையில் புற உலகின் தொடர்பு தற்காலிகமாய் துண்டிக்கப்பட்டுவிடும். ஆசைகளை குறைத்து கொண்டு நல்வழியில் வாழ்பவர்க்கே தியானம் எளிதில் கைகூடும். தீவிர ஆன்ம வேட்கையும் அசையாத நம்பிக்கையும் உங்கள் முயற்சியை சாத்தியமுடையதாக்கும். அன்பே தியானத்தை அர்த்தப்படுத்தும். அன்பே மனிதர்களோடு மட்டுமல்ல, ஒரு இறைவனோடும் நம்மை பிணைக்க இருக்கிறது. தியானத்தின் மூலம் நாம் அடையக்கூடிய நன்மைகள் ஒன்றல்ல, இரண்டல்ல, ஏராளம். தியானம் தீங்கு செய்வதில்லை அணுவளவிலும். தியானம் நோய்களை அகற்றி உடல் நலத்தை பராமரிக்கும். தியானத்தில் இரத்த அழுத்தம் குறைகிறது, மன அழுத்தம் தடுக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நிலையில் குறிப்பிட்ட நேரம் உட்கார்ந்து பழகுவதால் நரம்பு மண்டலத்துக்கும் நன்மை கிடைக்கிறது. தியானம் வாழ்க்கையில் ஒரு சீர்தன்மையை கொடுக்கும். இவையெல்லாம் தியானத்தின் தொடக்க நிலையில் பெறுகிற பயன்கள். தியானம் முதிர்ச்சி பெற்ற நிலையில் உள்ளத்தின் பேரின்பம் ஊற்றாய் பெருகும். ஞான ஒளி சுடர்விடும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.